ஐயா, நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்து விட்டீர்கள். எனவே உங்க தலையெழுத்தே அந்நியர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். மனித நீதியை வைத்துக்கொண்டு தேவனிடத்துல போக முடியாதுங்க. You need God's righteousness. தேவ நீதிமான் ஆகும்படியாக, தேவ நீதிமாட்டி ஆகும்படியாக உன்மேல் இருந்த அந்த பாவத்தை தூக்கி அவர் மேல வைத்து விட்டு, அவர் மேல இருந்த நீதியை தூக்கி உன்மேல வைத்ததினாலே நீ தேவ நீதிமானாக, தேவ நீதிமாட்டியாக இப்பொழுது இந்த பூமியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறாய். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய வசனத்தை நாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறதுனாலே நாம் தேவர்களாக இருக்கிறோம். எனவே அவரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். இதை குறித்து உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. அங்கே 304வது அவருடைய அனந்த ஞானம், மொத்தம் 500 அவருடைய அனந்த ஞானத்திலே 304வது ஞானம் இனிய இறையரசு 20. அதிலே 4வது பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இனிய இறையரசு 20 என்று 20 பாடங்கள் அடங்கிய ஒரு சீரீஸை 301லிருந்து 320 வரைக்கும் நாம் வெளியிட துவங்கி இருக்கிறோம். இன்றைக்கு 304வது பாடம், ராஜ்யத்தின் குடிமக்கள் பிறருடைய பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பார்கள். இனிய இறையரசின் நற்செய்தி என்ன தெரியுமா? உன் பிரயாசத்தினால நீ வாழ்க்கையில முன்னேற வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய பிரயாசத்தினாலே நீ ஆபிரகாமை போல கோடீஸ்வரனாக அவசியம் இல்லை. உன்னுடைய பிரயாசத்தினாலே நீ ப்ரொமோஷனை பார்க்க வேண்டியதில்லைப்பா. அதை ஆழமாக ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். வசனத்தின் அடிப்படையிலே நான் பார்க்க போறேன் பாருங்க. எல்லாமே இலவசங்க. ஆபிரகாமுடைய ஆஸ்தி பூமி தாங்க முடியாததா இருந்தது. அது அவனுடைய உழைப்பிலே வந்தது அல்ல. ரைட்? ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய உழைப்பினாலே அவர்கள் முன்னேறவில்லை. அங்கே 105வது சங்கீதம் 45வது வசனம், 105வது சங்கீதம் கடைசி வசனம், இஸ்ரவேலர்களுக்கு புறஜாதிகளுடைய தேசங்களை கொடுத்தார், அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்தரித்துக் கொண்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இன்னைக்கு தலைப்பு என்ன? God shall provide you everything effortlessly. அந்நியர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதுதான் இனிய இறையரசு. ஹல்லேலூயா. ஐயா, நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்து விட்டீர்கள். எனவே உங்க தலையெழுத்தே அந்நியர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். வனாந்தரத்திலங்க இஸ்ரவேலர்கள் அப்படித்தான் பெற்றுக்கொண்டார்கள். ஆதியாகம புஸ்தகத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் அப்படித்தான் பெற்றுக்கொண்டார்கள். ஒரு வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அங்கே ஆதியாகமம் 22:17, ஆதியாகமம் 22வது அதிகாரம் 17வது வசனத்திலே, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும். என்ன சொல்றாரு? எப்பா, உன் சந்ததி, உன்னுடைய descendants shall possess heathens property. புறஜாதிகளுடைய வாசல்கள், ஆஸ்திகள், ஆபரணங்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்று கர்த்தர் சொல்றாருங்க. எதை நாம் தியானிக்கிறோம்? தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நம்முடைய கடினமான வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற ஆஸ்தி அல்ல. தேவன் அந்நியர்களுடைய கரத்தில் இருக்கிற ஆஸ்தியை பிடுங்கி நம்மிடத்துல கொடுப்பார். 100க்கும் அதிகமான வசனங்களை என்னால் எடுக்க முடியும், நேரம் இல்லை. இன்னொரு வசனம் வாசிப்போம். ஏசாயா 45வது அதிகாரம் 14வது வசனம். The book of Isaiah chapter 45 verse 14 I shall read for you. எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபேயரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும். ஐயா, that is the design and the desire of the Lord. ஐயா, தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறதுனால பாவிகளின் ஆஸ்தி உன்னை தேடி வருகிற காலம் வந்து விட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்? ரைட்? ஏனையா எனக்கு இவ்வளவு கஷ்டம்? ஏனையா எனக்கு இவ்வளவு கடன்? இந்த ட்ரூத்தை நீ ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. எந்த ட்ரூத்தை ஏற்றுக்கொள்ள நீ ரெடியா இல்லை? தீர்க்கதரிசியாகிய ஏசாயா மூலமாக தேவன் உரைத்த இந்த தீர்க்கமான தரிசனம் என்னது? எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபேயரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தேடி வரும் என்றால் அந்த வசனத்தை தூக்கி குப்பையில போட்டாச்சு.
பாவிகளின் ஆஸ்தி உனக்கு வரும் என்று சொன்னால் அந்த வசனத்தை தூக்கி குப்பையில போட்டாச்சு. இன்னைக்கு கடன் வாங்கி கஷ்டத்திலையும் கண்ணீர்லையும் இருக்கிறான். ஹல்லேலூயா. அதனால்தான் இயேசு சொன்னார், சத்தியத்தை அறிஞ்சா விடுதலைப்பா. இன்னும் சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆபிரகாமுக்கு எப்படிங்க பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம் வந்து தெரியுமா? இவன் போட்டு தலைகீழ நின்று உழைச்செல்லாம் சம்பாதிக்கலைங்க, ராஜாக்கள் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். அங்கே ஆதியாகமம் 20வது அதிகாரம் 14 மற்றும் 15வது வசனங்கள். The book of Genesis chapter 20 verses 14 and 15. அப்பொழுது அபிமெலேக்கு ராஜா ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஆபிரகாமுக்கு கொடுத்து, பின்னும் அபிமெலேக்கு, இதோ என் தேசம் உனக்கு முன்பதாக இருக்கிறது, உன் பார்வைக்கு சம்மதியான இடத்திலே நீ குடியேறு என்றான். பின்பு சாராளை நோக்கி, உன் சகோதரனுக்கு 1000 வெள்ளிக்காசு கொடுத்தேன், இதோ உன்னோடு இருக்கிற எல்லார் முன்பாகவும். அப்படிலாம் அந்த கதை தொடருது பாருங்க. ஹல்லேலூயா. ஐயா ஒரு இடத்துல இல்லைங்க, 3 இடத்துல பதிவு செய்திருக்கு. அதே போல ஈசாக்கு பெற்றுக்கொண்டான். எப்படி பெற்றுக்கொண்டான்? அவன் உழைத்து வர வர விருத்தி அடையலைங்க. பஞ்ச காலத்துல விதைச்சிட்டு வீட்டுல போய் தூங்கிட்டு இருந்தான். தேவன் அதை என்ன செய்தாரு? 100 மடங்கு பெருக செய்தார். தேவன் என்ன செய்தாரு? அவனை ஐஸ்வர்யவனாக்கி வர வர விருத்தி அடைய செய்து மகா பெரியவனாக்கி அபிமெலேக்கு ராஜா ஸ்டன் ஆயிட்டான். இது என்னடா மல்டிப்ளிகேஷன்? <laughs> பொறாமை கொண்டான். ராஜா பொறாமை கொள்ளுகிற அளவுக்கு தேவன் ஈசாக்கை உயர்த்தினார். யாக்கோபு சூப்பர் நேச்சுரல், அவனுக்கு ஆடு வரி வரியா குட்டி போடுதுங்க. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் பாருங்க. என்றைக்கு நீங்கள் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள போகிறீர்கள் அருமையானவர்களே? ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. பாருங்கள், புதிய ஏற்பாட்டில் எப்படி இருக்குதுங்க. இதற்கு சான்றுகள் புதிய ஏற்பாட்டிலும் இருக்கின்றன. நான் அதை உங்களுக்கு வாசிக்கிறேன். ஓ உழைப்பில் இல்லப்பா, மற்றவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீ அனுபவிப்பாய் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகன். யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 38வது வசனம். நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன், மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேங்க, நம்ப மாட்டீங்களா? நடுத்தரவுல தான் நிற்பனி அடம் பிடிப்பீர்களா? கஷ்டப்பட்டு தேவனுடைய நாமத்துக்கு தூஷணத்தை கொண்டு வருகிறீர்களே, வெளிச்சத்துக்குள்ள வாங்க அருமையானவர்களே. சஞ்சலத்தோடு வாழ்ந்தது போதுங்க. நீங்க தொடர்ந்து பள்ளத்திலே கிடப்பீர்கள் என்றால் ஒருவனும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரமாட்டான், எந்த பாஸ்டரும் வரமாட்டாங்க.
உன்னை மேல தூக்க முடியாது என்று அவங்க நினைப்பாங்க. என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். நான் உங்க கையை பிடிச்சு தூக்க வேண்டியதில்லை. நான் வசனத்தை, இந்த சத்தியத்தை சத்தியமாக போதிக்கிற எத்தனையோ நூற்றுக்கணக்கான நபர்கள் தற்கொலை செய்ய இருந்தவர்கள் சத்தியத்தை சரியாக அவர்கள் கேட்டதுனால இன்றைக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஐயா, இது மட்டுமா உங்களுக்கு இலவசம்? ஐயா, சரீர பிரகாரமான நன்மைகள் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய நன்மைகள் அத்தனையும் இலவசம் தானுங்க. ஹல்லேலூயா. நாம் எல்லாருமே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டிருக்கிறோமே, அதற்காக நாமா சிலுவையில மரித்தோம், நாமா படாத பாடுபட்டோம், நாமா உழைத்தோம். உனக்காக எனக்காக இன்னொருத்தர் பாடுபட்டார்ப்பா. அந்நியர்களின் பிரயாசம் அது, இயேசு கிறிஸ்துவாகிய தேவகுமாரனின் பிரயாசம். That is the desire and the design of the Lord. That is his sovereign wisdom. இறையரசு அப்படித்தான் வேலை செய்யுதுங்க. வாசிக்கிறேன் உங்களுக்கு the book of Isaiah chapter 53 verse 4. ஏசாயா 53 4வது வசனம் நான் வாசிக்கிறேன். மெய்யாகவே அவர் உங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணுறோம். நம்முடைய பாடுகளை சுமந்தாருங்க. உன் பாட நீ சுமக்க வேண்டியதில்லை. இயேசு சுமந்து கொண்டாரே, நீ சுமக்க தேவையில்லை. ஐயா, நான் சுமக்காம எப்படியா? ஐயா, நீ சத்தியத்தை சரியாக அறிந்தால் போதும் மகனே, உன்னுடைய பாடுகளை தேடியும் காணாதிருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாவ மன்னிப்புக்காக நீ 1% கூட உழைக்கவில்லை, அது உனக்கு இலவசமாயிற்று. அதை போல எழுதப்பட்டுள்ள எல்லா நன்மைகளும் உன்னை இலவசமாக அடைவதற்கு காத்து கொண்டு கதவை தட்டுகிறது. இரண்டாவது பாருங்களேன், உங்களுக்கு என்ன வேணும்? நீதி வேணும். மனித நீதியை வைத்துக் கொண்டு தேவனிடத்துல போக முடியாதுங்க. You need God's righteousness. அங்கே 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 21வது வசனத்திலே, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை பாவமாக்கி. பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் என்று சொல்லுவார்கள் பாருங்க. அக்கிரமம் செய்தது யாரு? நாம் தான். பாவம் செய்தது யாரு? நாம் தான். அப்ப நாம் தான் தண்டிக்கப்படணும், ரைட்? நீங்கள் நீதிமான் ஆகும்படியாக பாவம் அறியாத அந்த குற்றமற்ற ஆட்டுக்குட்டியானவர் தண்டிக்கப்பட்டார். எனவே நீங்கள் பாவ மன்னிப்பாகிய ஈவை பெற்றது போல தேவ நீதியையும் இலவசமாக பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். ரைட்?
அவருக்கும் பாவத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. உனக்கும் எனக்கும் நீதிக்கு சம்பந்தமே கிடையாது. தேவ நீதிமான் ஆகும்படியாக, தேவ நீதிமாட்டி ஆகும்படியாக உன்மேல் இருந்த அந்த பாவத்தை தூக்கி அவர் மேல வைத்து விட்டு, அவர் மேல இருந்த நீதியை தூக்கி உன்மேல வைத்ததினாலே நீ தேவ நீதிமானாக, தேவ நீதி மாட்டியாக இப்பொழுது இந்த பூமியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்கும் நம்ம எந்த உழைப்பும் செய்யலை. நீதிமான் ஆகிறதுக்கு எந்த உழைப்பும் செய்யலை. அதே போல பாருங்களேன், நீங்கள் சுகமடைய வேண்டும், அதற்காகவும் நீங்கள் உழைக்கவில்லை. இன்னொருவர் உழைத்தார் பாருங்கள். அது சாதாரண உழைப்பாங்க. நீங்கள் சுகமடைய வேண்டும் என்றால் பாவமே அறியாத ஆட்டுக்குட்டியானவர் காயப்பட்டால்தான் என்ன சிந்த வரும்? ரத்தம் வரும். அப்போ உன்னுடைய பாவங்களை உங்களிடத்திலிருந்து நீக்குவதற்கு அவர் கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தினது போல, உன்னுடைய வியாதியை உன்னை விட்டு விலக்குவதற்கு அவர் கஷ்டப்பட்டு தழும்புகள் பெற்றார். நீயா தழும்புகள் பெற்றாய்? அதுவும் நமக்கு இலவசம் பாருங்க. ஹல்லேலூயா. ஐயா, God's ways are mysterious. நம்மளால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை, ஆனால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? 1 பேதுரு 1:24, அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள், அது உங்களுக்கு இலவசம். எல்லாம் இலவசமே, நமக்கு எல்லாம் இலவசமே. ஹல்லேலூயா. இன்பம் மிகும் இவ்வுலகில் எல்லாம் இலவசமே. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவன் சிலுவையிலே நமக்காக ரத்தம் சிந்தி எல்லாவற்றையும் இலவசமாக நமக்கு கொடுத்து விட்டார். இன்றைய தலைப்பு என்ன? ராஜ்யத்தின் குடிமக்கள் பிறருடைய பிரயாசத்தின் பலனை பெற்று அனுபவிப்பார்கள். நான் சொன்ன பாருங்க, பாவ மன்னிப்பாகிய மீட்பு, தேவ நீதி, ஆரோக்கியம், வேற என்ன, எல்லாமே செல்வம், எல்லாமே இயேசு கிறிஸ்துவுடைய உழைப்பினாலே நாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். இன்னொரு வசனம் வாசிக்கிறேன். The book of 2 Corinthians chapter 8 verse 9. 2 கொரிந்தியர் 8:9, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. ஐயா, உங்கள் நிமித்தம் கஷ்டப்பட்டாருப்பா. என்ன கஷ்டப்பட்டாரு? உன்னை ஐஸ்வர்யவனாக்க அவர் தரித்திரராகி கஷ்டப்பட்டாரு. எனவே அந்த கஷ்டத்தினாலே நாம் எல்லாரும் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy we have. எவ்வளோ ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார் பாருங்க. Thank you master for your goodness. பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடிய டிக்கெட்டு நமக்கு இலவசம் தானேங்க.
என்ன பெரிய சாதிச்சிட்டீங்க? நீங்க 40 நாள் உபவாசம் பண்ணதுனால இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டீர்களா? பாவ மன்னிப்பை நீங்கள் உழைத்து 40 நாள் உபவாசம் பண்ணி பெற்றுக்கொண்டீர்களா? இலவசமாக பெற்றுக்கொண்டீர்களா? இயேசு கிறிஸ்துவுடைய உழைப்பினாலே தான் நீங்களும் நானும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். தேவநீதி அது அவருடைய உழைப்பு, நமக்கு இலவசம். அந்நியருடைய பிரயாசத்தின் பலன், நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிரயாசத்தின் பலனை நாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறதுனால இன்றைக்கு நீதிமானாக இருக்கிறோம். ஓ thank you master, பரிசுத்தவானாக இருக்கிறோம், பரிபூர்ணமாக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த நாள்ல என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. அல்லேலூயா. ஐயா, பழைய ஏற்பாட்டிலும் ஏராளமான சான்றுகள் உள்ளன, புதிய ஏற்பாட்டிலும் சான்றுகள் உள்ளன. தேவன் என்ன விரும்புகிறார்? இன்றைய தலைப்பு என்ன? இனிய இறையரசு. அங்கே கொலோசையர் 1:13 நீங்கள் என்னைக்கு இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்களோ அன்றைக்கே அவருடைய ராஜ்யத்துக்கு உள்ளே வந்து விட்டீர்கள். அங்கே சிஸ்டமே வேறங்க. இன்னைக்கு என்ன சிஸ்டத்தை படிக்கிறோம்? எல்லாம் இலவசமே. நீங்க நீதிமான், நீ நீதிமாட்டி, நீ பரிசுத்தவான், நீ பரிபூர்ணமாக்கப்பட்டிருக்கிற, இது எதற்குமே நீ எந்த கஷ்டமும் படலப்பா. அதுதானே இன்றைய தலைப்பு. இன்னும் சிலருக்கு சந்தேகம், ஐயா இதெல்லாம் அங்கே போனால் தானே கிடைக்கும். ஒரு வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். இயேசு கிறிஸ்து ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார் பாருங்கள். அவர் என்ன சொன்னார்? உம்முடைய ராஜ்யம் இந்த பூமிக்கு வருவதாக என்று சொன்னார். அது வந்து விட்டது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கிக்க சொன்னார். அப்படி என்றால் என்ன பொருள்? நீ போய் ஒருத்தருக்கு சுவிசேஷம் சொல்லும் பொழுது, நான் பரலோக ராஜ்யத்தை கொண்டு வந்திருக்கிறேன், நீ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் இந்த ராஜ்யத்துக்குள்ள வந்துருவான்னு சொல்றார். எங்க ஐயா? அங்க போன பிறகு இல்ல. அங்கே கொலோசையர் 1வது அதிகாரம் 13வது வசனம். கொலோசையர் 1வது அதிகாரம் 13வது வசனம். இருளின் அதிகாரத்தினின்று நாம் என்றைக்கு தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தோமோ அல்லது தேவனை ஏற்றுக்கொண்ட நாட்களுக்கு முன்பதாக இருளின் அதிகாரத்தில் இருந்தோம். இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்துகிறவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறேன். We have been transferred from the kingdom of darkness to the kingdom of his dearly beloved son. அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்துட்டோம். நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்து விட்டோம். எனவே உங்கள் பிரயாசத்தினால் அல்ல, அந்நியருடைய பிரயாசத்தினாலே நீங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆக வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். இயேசு கிறிஸ்துவுடைய பிரயாசத்தினாலே நீங்கள் அற்புத சுகமாக வாழ வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகளினாலே நீங்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவருடைய விருப்பம்.
ஹல்லேலூயா. அதனால தான் நான் அடிக்கடி சொல்றேன், கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான். ஏன் நான்லாம் கஷ்டப்பட்டுலாம் எழுதியிருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள மாட்டேன். எழுதியிருக்கிற எல்லா நன்மைகளும் கிருபையும் என்னை தேடி வரும். நீங்க என்ன செய்யணும்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடணும். ரெண்டு நீதி இருக்குங்க, பலமுறை சொல்லி இருக்கிறேன். ஒன்று என்னது? மனித நீதி. அதைத்தான் இன்றைய மதம் போதிக்கிறது. அது என்ன சொல்லுது? நீ எந்த அளவுக்கு பரிசுத்தமா இருக்கிறாயோ அந்த அளவுக்கு நீதிமான் ஆக முடியும். எங்களுக்கு சிலுவை வேண்டாம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ரைட்? எந்த அளவுக்கு நீ ஜெபம் செய்கிறாயோ அந்த அளவுக்கு தேவனுடைய இருதயத்திலே இடம் பிடிக்க முடியும். நீங்கள் சிலுவை வேண்டாம் என்று சொல்லுகிறீர்கள். ரைட்? எந்த அளவுக்கு நீ பக்திமானாய் இருக்கிறாய், ஐயா இதன் அடிப்படையில் இல்லை, எந்த அளவுக்கு நீ விசுவாசிக்கிறாய். எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு ரிசோர்ஸ் தாங்க, விசுவாசம். இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே பரிசுத்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 1 கொரிந்தியர் 1:31. இயேசுவையே எனக்கு பரிசுத்தமாக்கி விட்டார். இதை நான் அறிந்து கொண்ட நாள் முதல் என்னுடைய பரிசுத்த ஜீவியத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கிறேன் அருமையானவர்களே. ரைட்? இயேசு கிறிஸ்துவையே தேவ நீதியாக தேவன் எனக்குள்ளே வைத்து விட்டார். 1 கொரிந்தியர் 1:24, 1 கொரிந்தியர் 1:31. இந்த வார்த்தை எனக்கு மாம்சமாக மாறிவிட்டது. என்னுடைய விசுவாசம் விண்ணை தொடுகிறது. ஹல்லேலூயா. விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். ஐயா நான் நல்லா பரிசுத்தமாக இருக்கிறேன், எனவே நான் பரிசுத்தவான். பாவம். அவர் எனக்குள்ளே பரிசுத்தமாக வாசம் பண்ணுகிறார் என்பதை நீ விசுவாசிப்பாய் என்றால் நீ மெய்யாகவே பரிசுத்தவானாக இருக்கிற. அதை நான் உங்களுக்கு வாசிக்கவா? திரும்ப திரும்ப கூட வாசிப்பது தவறல்ல. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 31வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவரே, எவரே? இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும். ரைட்? இயேசுவே உனக்கு நீதி. அந்த நீதிக்கு பேர் என்ன நீதி? தேவ நீதி. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடணும். நான் ரொம்ப ஜெபம் பண்ணிட்டேன், நான் ரொம்ப பரிசுத்தமா இருக்கிறேன், அது மனித நீதி. தேவன் என்ன செஞ்சிட்டாரு? இயேசுவையே உனக்குள்ள நீதியாக்கி வச்சுட்டாருப்பா. இயேசுவையே உனக்கு பரிசுத்தமாக வச்சுட்டாரு. எனவே என்ன? பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு நீதியானார். பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு பரிசுத்தமானார். இயேசு உன் நீதி, இயேசு உன் பரிசுத்தம், இயேசுதான் உனக்கு தகுதியானார். அல்லேலூயா, அல்லேலூயா, இயேசுவே எனக்கு எல்லாம் எல்லாம். அது என்னெல்லாம் எல்லாம்? இயேசுவே எனக்கு தகுதி, இயேசுவே எனக்கு நீதி, இயேசுவே எனக்கு பரிசுத்தம், இயேசுவே எனக்கு ஐஸ்வர்யம், இயேசுவே எனக்கு பாதுகாப்பு, இயேசுவே எனக்கு ப்ரொமோஷன், இயேசுவே எனக்கு ஐஸ்வர்யம். அல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அதனால தான் நான் அடிச்சு சொல்றேங்க, ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. எத்தனை வசனம் வேணும் உங்களுக்கு? இயேசு கிறிஸ்துவுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தையை சொல்றேன், நீ சீரியஸா எடுக்க போற. உன்னை பார்த்தான் சொன்ன, இந்த செய்தியை கேட்கிற மகனே மகளே, உன் கண்ணை பார்த்து நான் பேசுறேன், உன்னை பார்த்து தான் அவர் சொன்னார். என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததையும் செய்வீர்கள், அதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னவர் மனுஷன் அல்ல. உன்னை சிருஷ்டித்த தேவன் சொல்றாருப்பா, உன்னை ரட்சித்த தேவன் சொல்றாருப்பா, உனக்காக சிலுவையிலே தன்னுடைய ஜீவனையே கொடுத்த, உன்னை அவரே தெரிந்தெடுத்த அந்த தேவன் சொல்றாரு, நீ நான் செய்ததையே செய்வாய், இதை விட பெரிய கிரியைகளை செய்வாய். இப்போ இந்த வார்த்தை, எந்த வார்த்தை? அவர் செய்ததை விட நான் பெரிய கிரியை செய்வேன் என்று நீ விளங்கி கொள்வாய் என்றால் அப்படி மிகப்பெரிய அற்புதங்களை செய்வாய். நீ ஒரு பென்னிஹின்னை போல ஒரு சூப்பர் நேச்சுரல் லைஃப் வாழ்வாயே. சாதாரண வாழ்க்கை வாழவே முடியாதுங்க. டிஜிஎஸ் தினகரனை போல ஒரு அசாதாரண வாழ்க்கை வாழுவாய் அல்லவா? இயேசு கிறிஸ்துவை போல ஒரு சூப்பர் நேச்சுரல் வாழ்க்கை வாழுவாய் அல்லவா? நீ என்னவற்றையெல்லாம் பெற்று கொண்டிருக்கிறாய் என்கிற நாலேஜ் இல்லை. இயேசு கிறிஸ்துவுடைய பிரயாசத்தின் பலனாகிய தேவ நீதி, தேவ பரிசுத்தம், தேவ மீட்பு, தேவனுடைய ஐஸ்வர்யம், இதை எல்லாமே நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். இது உங்களுடைய உழைப்பினால் வந்ததல்ல, அவர் சிலுவையிலே உழைத்த உழைப்பினால் வந்தது என்பதை நீங்கள் என்றைக்கு புரிந்து கொள்ளப் போகிறீர்கள் அருமையானவர்களே? அரைகுறையாக ஞானம் இருக்கு. அதனால்தான் நீங்க கொஞ்சமாவது விசுவாசிக்கிறீங்க. என்ன விசுவாசிக்கிறீங்க? இயேசு கிறிஸ்து தேவ குமாரன் என்று விசுவாசிக்கிறீர்கள். ஆனால் உங்களால எதை விசுவாசிக்க முடியவில்லை? இயேசுவையே எனக்கு தகுதியாக்கி விட்டார் என்று 1 கொரிந்தியர் 1:31 உங்களால விசுவாசிக்க முடியல. அது உங்களுக்கு வேடிக்கையாக தோன்றலாம், அதுல ஒரு நிஜம் இருக்கு பாருங்க. யோசுவா, தாவீது, எலியா, எலிசா எல்லாம் தூள் கிளப்பியிருக்காங்க.
என்னத்துல? விசுவாசத்துல. சூரியனை நிறுத்தினார்கள், ராட்சதனை வீழ்த்தினார்கள், கடலை இரண்டாக பிளந்தார்கள், செத்தவங்களை எழுப்புனாங்க. நான் யோசிக்கிறேன், இவர்களால் எப்படி அந்த விசுவாசத்தை காத்து கொள்ள முடிந்தது என்றால், ஞாயிற்றுக்கிழமை தோறும் போய் விசுவாசத்தை இழக்கிறதுக்கு அங்கே சர்ச்சுன்னு ஒன்றும் இல்லை. ஒரு காமெடியான ஸ்டேட்மெண்ட் மாதிரி தெரியலாம், but I am so serious about this. இன்னைக்கு என்ன நடக்கிறது? ஊழியர்கள் என்ன செய்யறாங்க? திட்டம் போட்டு உங்கள் விசுவாசமாகிய கப்பலை நொறுக்குகிறார்களே. மனித நீதியை போதித்து உங்கள் விசுவாசமாகிய கப்பலை உடைத்து போடுகிறார்களே. எவ்வளவையா கஷ்டப்படுறது, எவ்வளவு கஷ்டப்படுறது. நீ காலையில் ஒரு தம்பி அழைக்கிறார், 6 மணி, இந்த ரெட் ஹில்ஸ்ல இருந்து. வினோத், 45 லட்ச ரூபா கடன், டெய்லி வேலைக்கு போகிறவர். எந்த சர்ச்சுக்கு போகிற? இந்த சர்ச்சுக்கு போகிறேன். எத்தனை வருஷம் போகிற? 5 வருஷம் போகிறேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் இழந்தாச்சு. ஒரே அழுக. 2 5ஆம் 6ஆவது வகுப்பு படிக்கிற பெண் பிள்ளைகளோடு தற்கொலை பண்ணுவதற்கு ஆயத்தமாக இருந்தார். என்னுடைய செய்தியை அனுப்புனேன். 2 செய்தியை தான் கேட்டு, ஐயா உங்ககிட்ட பேசுகிறேன், சொல்லு தம்பி, நான் சூசைட் பண்ண வேண்டியது இல்லையா, நான் வாழ்ந்துருவேன் என்று அவனுக்குள்ளே எப்படிங்க விசுவாசம் வந்தது? சத்தியத்தை சரியாக போதிக்கிற பிரசங்கத்தை மாத்திரம் 3 மாதங்களுக்கு கேளுங்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்து செய்தவைகளை செய்வீர்கள், அதைவிட பெரிய கிரியைகளையும் செய்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிருப கிருப. நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் விடுதலை அடைகிறார்கள். இந்த செய்தியை நீங்கள் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. JASS Ministries நல்ல நிலமாக இருக்கிறதுனால இந்த நிலத்துல விதையுங்கள். இந்த செய்தியை இன்னும் அநேக மீடியாக்கள் மூலமாக நாம் கொண்டு செல்ல நமக்கு என்ன வேண்டி இருக்குது? கம்ப்யூட்டர் வேண்டி இருக்கிறது, கேமரா வேண்டி இருக்கிறது, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண பணம் வேண்டி இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கவில்லை என்றால் விதைக்க துவங்குங்கள். ஒரு விதையானது, ஒரு நாவல் பழ விதையானது வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான கனி கொடுக்கிறது போல, நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு டாலரும், நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வருஷா வருஷம் பல்லாயிரம் மடங்காக பெருகி உங்களையும் உங்கள் சந்ததியும் வாழுவார்கள். எனவே நீங்கள் இதில் தைரியமாக விதையுங்கள். இப்பொழுது இருக்கிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.